வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். கானகத்தில் இரண்டு பறவைகள் காதலுற்றது போலவும், ஆங்கனே வானகத்தில் இயக்கர் இயக்கியர் மையல் கொண்டு மயங்குதல் போலவும், ஊனகத்தது உவட்டுறும் அன்புதான் ஒன்றும் இன்றி உயிர்களில் ஒன்றியே தேனகத்த மணிமொழியாலொடு தெய்வ நாட்கள் சில கழித்தேனரோ. ஒரு காட்டில் இரு பறவைகள் காதல் கொண்டது போல நானும் அந்த பெண்ணும் காதல் கொண்டோம். பறவைகள் போல மட்டுமன்று, விண்ணுலகில் கந்தர்வ இனத்தை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் ஆசை கொண்டு மயங்குவது போல நாங்கள் உயிர்கள் இரண்டும் ஒன்றிவிட்டோம். அண்டர்லைன் பண்ணி படிக்கணும்னு சொல்லுவாங்க பாருங்க, அது போன்ற ஒரு வரி இது. அவர் என்ன சொல்றாரு, இது உடல் சார்ந்த காதல் இல்லை, உயிரும் உயிரும் ஒன்றியது. இந்த உடல் சார்ந்த ஆசை என்னும் பொழுது அது நிலைத்து நிற்பதற்கு இல்லை. ஆனால் எங்களுடையது இந்த உடலை தாண்டி உயிர் ஒன்றிய காதல். அதனால் அது எப்பொழுதும் நிலைத்திருக்கும். தேனின் இனிமையை கொண்டிருக்கின்ற அழகிய வார்த்தைகள் பேசுகின்ற அவளோடு சில தினங்களை தெய்வமயமாக கழித்தேன். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்வார்கள், இந்த சுயசரிதை, தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை தானே எழுதுவது என்பது எந்த ஒளிவு மறைவும் அற்றது. ஒரு குருவினுடைய வாழ்க்கை வரலாற்றை சீடர்கள் எழுதும் பொழுது சில செய்திகளை சொல்வதற்கு சங்கடமாக இருந்தால் அல்லது அந்த குரு தப்பு செய்திருந்தால் அதை மறைப்பார்கள், சொல்ல மாட்டார்கள். ஆனால் தானே எழுதும் பொழுது ஒளிவு மறைவின்றி அத்தனை விஷயங்களையும் வெளிப்படுத்துவார்கள். அதுபோலத்தான் மகாகவி பாரதி தானே தன் சொந்த கதையை சொல்லி வரும் பொழுது அனைத்து உண்மைகளையும் வெட்ட வெளிச்சமாக்குகிறார். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.